ஐயா உண்டியா ஐயா, நான் போரூர் ஐயா கோயில் வச்சுருக்கிறேன். இருபது வருஷமாக ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கோயில் வச்சுக்கிறேன். இப்பயும் பண்ணி தரேன். முன்ன உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் இளவி விட்டேன், நெட்டில் போட்டேன் வர வேணான்னு. இப்போ பழையபடி கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. இப்போ வாரத்தில் ஒரு நாள் ஒரு வருஷம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ செவ்வாய் முப்பதாம் தேதியிலேருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேட்டாகும். மற்ற நேரம் பத்து மணி செவ்வாய் புதன் வியாழன் வந்து ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஆரம்பித்து மறுபடியும் பிரச்சனை தீர்த்து தந்துடுறேன். உங்களுக்கு அட்ரஸ் தெரியலையா? போரூர் ஐயா கோயில் கூகுளில் போட்டோன்னா அட்ரஸ் வந்துடும், பார்த்துக்கலாம். நான் மக்களுக்காக சேவைக்கு தான் இருக்கிறேன். நான் காசு பணத்துக்கு எதிர்பார்க்குறேன். மக்களாக பார்த்து விருப்பப்பட்டு போகிறாங்க. மக்களுக்கு நான் அவங்களுக்கு அன்னதானம் போகிறேன். எதை என்னால் முடிஞ்சது தர்மம் பண்ணி தரேன் மக்களுக்கு. ஏன்னா அந்த காசுக்காக நான் வந்து ஆசைப்படுறதில்லை. மக்கள் நான் மக்களுக்கு சேவை செய்ய தான் நான் இருக்கிறேன். இப்போ நான் ஐயாட்ட கேட்டு எல்லா பிரச்சனையும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எந்தெந்த பிரச்சனை இருக்குதோ எல்லா பிரச்சனையும் இந்த நாமத்திலே திருநாமத்திலே எங்கள் ஐயா செஞ்சு தர்றாரு. அதனால் ஆர்வம் வந்து மக்கள் லேடிஸுக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் நேர காலம் சரியில்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். சொல்கிறது தப்பாக நினைக்காதீங்க. வீட்டில் விளக்கு ஏற்றுங்க, சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். மற்ற வெளியில் போயிடாதீங்க. இப்பயும் சொல்ல மீண்டும் மீண்டும் இந்த வீடியோலையும் நான் போட்டு தான் இருக்கிறேன். அதனால் மக்கள் வந்து கஷ்டப்பட வேணாம். உங்க கஷ்டமாக நேராக வாங்க, ஐயாட்ட கேட்டு உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ நான் எல்லாத்தையும் பண்ணித்தரேன். சந்தோஷமாக இருப்பீங்க. ஐயா உண்டியா ராஜ் வெட்டினிஸில் வந்து மக்களுக்காக அவர் எடுத்து போட்டே வராரு. ஆனால் இவர் வந்து மக்கள் வந்து யூடியூப் சேனலில் போகிறதுனால மக்கள் நிறைய பேர் ஃபோனில் பார்த்துட்டே வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோன்னே ராஜ் வெட்டினிஸ் எடுத்து போகிறாரு. வார வாரம் மக்களுக்கு வந்து நேராகவே வீட்டிலே கொடுக்குற மாதிரி கொடுத்து வர்றாரு. அதனால் மக்கள் பார்த்துட்டு நிறையா மக்கள் வந்து இங்கே வந்து நிறைய பேர் பயனடைஞ்சு போகிறாங்க. இந்த திருநாமத்தால் அவ்வளோ பவர் கொடுத்துருக்காரு ஐயா கொடுத்துருக்காரு. இந்த ராஜ் வெட்னிஸில் எனக்கு எடுத்து எடுத்து போட்டு மக்களுக்கு சேவைக்காக எடுத்து எடுத்து போகிறாரு. இன்னும் மக்கள் வந்து நல்லா பயனடைவீங்க. ஐயா உண்டியா.
ம், பரவாயில்ல சார். அவர் சொன்னது போய் வீட்டில் செய்யணும்.
முன்ன எப்படி இருக்கு?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
வலி கம்மியா இருக்கா?
ஆ, வலி கம்மி.
நிறைய வலி இருந்தது, இப்போ பரவாயில்ல, முக்கால்வாசி நல்லாயிடுச்சு. எழுபத்தஞ்சு பர்சன்ட் நல்லாயிடுச்சு. நல்லா இருந்தது.
காசு கேட்டாரா?
இல்லை இல்லை, காசெல்லாம் கேட்கல. நல்லா வயிறு நிறைய சாப்பாடு போட்டார். நல்லா வலியை நல்லா ஆக்கி அனுப்புறாரு. நன்றி ஐயாவுக்கு.
நல்லா இருக்கு. கடவுளுடைய அனுகிரகம். இவர் பீஷ்மர் போல உட்காந்துக்கிறத பார்க்கும்போதே உண்மையிலே எனக்கு வந்து ஒரு கடவுள். நான் வந்து ஒரு சிவபக்தன்.
சும்மா சொல்றீங்களே
நடராஜர் கோவில் கட்டியிருக்கேன். அந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய சொந்த கோவில். ஐயாவை பார்க்கும்போது எனக்கு அந்த கடவுளுடைய ஞாபகம் தான் வரும். அவர் ஆடின நடனம் இன்னைக்கு சிதம்பரத்தில் ஆடின நடனம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி சரி போங்க, போய் சாப்பாடு கட்டி சொல்லி
வலி ஏறக்குறைய ஒரு ஐம்பது பர்சன்ட் வலி குறையுது.
உட்கார்.
இன்னமும் நான் வந்து இங்கே பார்த்தேன்னாக்கா ஐயாவுடைய காலடியில் வந்து சொல்லுவேன். எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இந்த எழுபத்தி ரெண்டு வயசுல இந்த அளவுக்கு கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்னா எந்த விதமான நோயும் இல்லை, சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை.
ஏமா போங்கம்மா, பின்னாடி என்ன கூப்பிடுறமா, போங்கம்மா போங்கம்மா.
அதான் கடவுளுடைய அனுகிரகம், ஐயாவுடைய அனுகிரகம்.
தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வர்றேன். இது ரெண்டாவது முறை வந்திருக்கேன். பரவாயில்ல, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏற்கனவே சரியாக இருந்துச்சு. ரெண்டாவது டைம் வந்தனால ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் போட்டாங்க, நல்லா எல்லாமே நல்லா இருந்தது.
பட்டுக்கோட்டையிலேருந்து வரோம். அஞ்சு மாசமா அவனுக்கு ரொம்ப கால் முடியலை. இப்போ வந்து ஐயாட்ட வந்ததுல கொஞ்சம் தேவலாம், தைலம்லாம் தேய்ச்சி விட்டாங்க, சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
மூணு மாசமா உடலில் ரொம்ப வலியாக இருந்தது. இப்போ ஐயா கிட்ட வரவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒன்றுமே தொடர்ந்து வந்தால் தெரியும், பார்க்கலாம். முழுசு முழுசா முழுசா நமக்கு கரெக்டாக சொல்ல முடியும். இப்போதைக்கு பரவாயில்ல. ஆ பரவாயில்ல. எந்த ஊசி போடவே இப்போ இப்போ கொஞ்சம் சுமாராயிடுச்சு, பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பார்ப்போம். ஒரு இன்னும் ஒரு நாலு முறை வந்துமா எப்படியாவது பார்ப்போம்.
அந்த இடுப்பு பிரச்சனை ரொம்ப நாளாவே இருந்தது. டிஸ்க் பல்ஜி ரெண்டு வருஷமா ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். போகாத டாக்டர் கிடையாது. இப்போ இங்கே வந்து கூட கீழே என்னால் உட்காந்துருக்கவே முடியல. கால் விறு விறு விறுன்னுச்சு. இப்போ ஐயா பார்த்தோன்னா எனக்கு அந்த விறுவிறுப்பு எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கிருஷ்ணகிரிலேருந்து வந்துட்டுருக்கேன். ஒரு எட்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஐயா கிட்ட வந்ததுலேருந்து கொஞ்சம் வலியில் அந்த வாசனை வலியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு.
திருவனந்தபுரத்துலேருந்து வரேன். கால் வலி பயங்கரம், நின் நிற்கவோ இருக்கவோ எல்லாம் முடியாது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் இது இப்போ கொஞ்சம் பண்ணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு வருஷமாக முதுகு வலி, தண்டுவட வலியாக இருந்தது. இங்கே ஐயா கோயிலுக்கு வந்தேன். ஒரு ஒரே செகண்டில் ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு வலி போயிடுச்சு. எல்லா மக்களும் எல்லா விதமான வலிகளும் இருக்கும். நீங்கள் வாங்க, இங்கே வந்துட்டு உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க.
ஐயா கோயிலில் மூணு வாரமாக வரேன். இப்போ கால் வலி கொஞ்சம் பரவாயில்லங்க. அன்னதானம்லாம் போட்டாங்க, திருப்தியாக சாப்பிட்டோம். கால் வலி இது கொஞ்சம் ரொம்ப பரவாயில்லையா இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் புரட்டாசி மாதம் மூணாம் சனிக்கிழமை அன்னைக்கு ஃபைனல் காலில் சதை வளர்ந்தது அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாங்க. இருந்தாலும் அடிக்கடி டாக்டரை பார்க்குறேன். ஏதோ மாத்திரை போடுங்க, கால்சியம் மாத்திரை போடுங்கன்னு சொல்லுவாங்க, பெயின் கில்லர் போடுன்னு சொல்லுவாங்க. ஏதோ சில நேரத்தில் போடுவேன். இருந்தாலும் ஐயா டிவியில் பார்த்தப்போ தகவல் கிடச்சிது. அதனால் நான் காலையில் பத்து மணிக்கு வந்தேன். ஐயா தான் சொன்னாங்க, மணியாகவும் போய் டிஃபன் பண்ணிட்டு வாங்கன்னாங்க. மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. பெண்களுக்கெல்லாம் புடவையெல்லாம் கொடுத்தாங்க புடவைலாம் கொடுத்தாங்க. சரி ஐயாவை இருந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன். ஐயா பார்த்தாங்க, உடம்பெல்லாம் வலியெல்லாம் குறைஞ்சிடுச்சு. மீண்டும் நான் வந்து அவரை பார்ப்பேன். ஸோ இனி எனக்கு பெல்ட்டு இல்லாமல் இருக்கணும். மீண்டும் மீண்டும் நான் வருவேன். இதோ என்னுடைய பெல்ட்டு. பெல்ட்டு இது லூஸ் ஆயிடுச்சுன்னா புது பெல்ட்டு அடிக்கடி வாங்குவேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தான் இருக்கிறேன். ராத்திரியில் தான் கைட்டி வைப்பேன் படுக்கும் பொழுது. பாக்கி பஸ்ஸில் போகும்பொழுதும் சரி, டூ வீலரில் போகும்போதும் சரி, பெல்ட்டு போட்டுட்டு தான் போவேன். ஏன்னா வலியின் காரணமாக. இப்போ ஐயா கிட்ட வந்து வலி குறைஞ்சது. மீண்டும் வந்து ரெண்டு முறை மூணு முறை ஐயா கிட்ட பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி மனசில் யோசனை பண்ணிட்டேன். ஆ?
பைசா கட்டுறாங்க.
ஐயா வந்து காசு எந்த எந்த ஆளுகிட்டையும் காசு கேட்கல, எந்த ஆளுகிட்டையும் காசு கேட்கல. அவருடைய அவர்
வந்தவொடனே என்ன பண்றாரு? ட்ரீட்மெண்ட் பண்றாரா என்ன பண்றாரு?
அவர் வந்து யார் யாருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாரு.
ஐயா உள்ள வந்தவொடனே என்ன பண்றாரு?
உள்ளே வந்த உடனே சாப்பாடு கொடுக்குறாரு. எப்போ கொடுக்குறாரு? பன்னிரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சாப்பாடு வேலை முடிகிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. சாப்பிட்ட பிற்பாடு வடை பாயாசத்தோட பாயாசத்தோட வாழைப்பழம், இலை, பொங்கல், லட்டு எல்லாமே வைக்கிறாங்க இலையில. எல்லாம் நான் சாப்பிட்டேங்க ஐயா. தொண்டு செய்துக்கிட்டே இருக்கணும். நாங்களும் வந்து அவர்கிட்ட தொண்டு வேலை உடம்பு வலியெல்லாம் பார்த்துட்டு போகணும். எல்லா வைத்தியமும் பார்க்குறாரு.
ஓம் நமச்சிவாய. நான் ரொம்ப வருஷமா வரேன். இந்த வீட்டில் நானே எங்கள் எங்கள் ஊரை போரூர் தான். எனக்கு ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு. அப்பத்துலேருந்தே பிரச்சனை எனக்கு. ரொம்ப ப படாத பாடுபட்டேன். கேரளாவுக்கு போனேன், ம ம மதுரைக்கு எங்கெங்கேயோ போயிட்டு தீராத எனக்கு இவர் தான் தீர்த்து வச்சாரு ஐயா. அவரால் தான் எனக்கு நான் இப்போ நல்லா இருக்கிறேன். வருஷம் வருஷம் அண்ணன் நல்லா பார்க்குறாரு. மாதம் வாரமோ ஏதோ அன்னதானம் போடுறாரு. ஆனால் எல்லாம் வந்து மக்கள் வராங்க, கம்மி கம்மியாக ஆவிக்கின்னு இருக்கிறாங்க. இதுக்கு மேல்பட்டு மக்கள் வரணும், வந்தாக்கா நல்லா ஆகும். அதனால தான் அவரு இப்போ இருக்கிற வரைக்கும் பார்த்துன்னு இருக்கிறாரு. அப்புறமா கடவுள் தான். அதனால தான் நமக்கு இது இது வரைக்கும் நம்ம நல்லா இருக்குது, நல்லா ஆயிடுச்சு. எனக்கு எவ்வளவோ பார்த்தேன், ஆனால் எங்கெங்கே பணத்தை போட்டேன் நல்லா ஆகல. இங்கே பக்கத்து வீட்டில் ஒரு வாடகைக்கு இருந்தேன். அப்போ வந்தது தான் வந்து காலை வச்சேன். அதுலன்னு என்ன ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆகுது. ஐயா அதெல்லாம் காசு கேட்க மாட்டாரு. அவரு ஏன் காசு கேட்கணும்? நம்ம போடுற காசு தான் அவருக்கு. அவருக்கு அவர் கூட அவரு எடுக்கலையே. அவர் நாலு பேருக்கு அன்னதானம் போடலாம், பசியோட போகக்கூடாது. சாப்பாடு கேட்குவாங்க, டீ கேட்குவாங்க, ஒருத்தர் காஃபி கேட்குவாங்க, ஒருத்தர் பால் கேட்குவாங்க. இதுக்கெல்லாம் வந்து அவர் கொடுத்து நிற்கிறாரு. எந்த காசு அவர்? அவர்னா பணக்காரா அவரு போடுறதுக்கு? ஏதோ வந்து அவர் வைத்தியம் பாக்குறாரு. கொடுத்தாக்கா எல்லாத்துக்கும் ஒரு புடி சாப்பாடு போட்டு அவர் சாப்பிட்டுட்டு போங்க, வாழ்த்திட்டு அவ்வளவுதான், உடம்ப நல்லா ஆக்கிட்டு போங்க. இதுதான் அவர் வந்து வலுக்கட்டாயமா கேட்டது இல்லையா அவரு. இதுக்கு மேல அவரு திருப்பி திருப்பி பேச முடியாது. ஆனா பேசுறாரு, இது தெரியணும்ட்டு. ஏன்னா ஒருத்தர் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதனால அவரு திருப்பி திருப்பி அவர் பேசணும்ட்டு திருப்பி திருப்பி பேசி நிக்கிறாரு. அது செய்யறதுங்க மக்களுங்க புரிஞ்சுக்கணும், வரவங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேல்பட்டு நம்ம எதுவும் சொல்றோம். சாப்பிட்டோம், அன்னதானம் போட்டோம்னால தானே சாப்பிட்டேன். நான் அங்கே சாப்பிட மாட்டேன், இங்கே தான் சாப்பிடுவேன். அன்னதானம் நல்லபடியாக தான் ஆகும், எல்லாத்துக்கும் நல்லா தான் செய்யறாரு. இப்ப வர்றதும் புது புது மக்களும் வராங்க, நல்லா தான் ஆகி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு நல்லா தான் ஆகுது.
நான் சுகமாகுது. இதுக்கு மேல்பட்டு வரணும். மக்களுங்க வந்தா அவர்கிட்ட நல்லா ஆக்கிட்டு போனா போதும். நம்பிக்கையா வரணும், அவ்வளவுதான். நம்புறது தான் தெய்வம். அவரும் ஒரு தெய்வத்தை வச்சுதான் அவர் பணிவிடை பண்றாரு. அது மாதிரி அவரும் பாத்துக்க பாத்துக்கிறாரு. நீங்களும் எல்லாம் நல்லா இது பண்ணு.
காரம்பாக்கம் ஐயா கோயில் வந்து பாருங்கன்னு பாட்டு இருந்தது. ஆனா எப்படி சொல்றது, வார்த்தையே இல்லை. நான் நிறைய கோவில் போயிருக்கிறேன். கோவில் தான் என்னுடைய லைஃபே. ஆஹ் தமிழ்நாடு ஃபுல்லாவே சுற்றுலா பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன் நானு. ஆனா இப்ப இன்னைக்கு ஐயா கோயில் போது, நான் ஐயா கோயிலுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஒரு கோயில் நான் போயிருக்கிறேன். ஆனா இவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டான்னு எனக்கு தெரியல. இங்க வந்து பார்த்த அப்புறம் எப்படி சொல்றது, இது மெராக்கிளா இருக்கு. எனக்கு வார்த்தையே இல்லை. ஐயா பண்ண ஒவ்வொரு விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப மெராக்கிளா இருந்தது. ஆஹ் எப்படி சொல்லு, எல்லாரும் பணத்துக்காக வியாபாரமா பார்த்த ஒரு ஒரு விஷயத்த ஐயா வந்து இன்னைக்கு ஒருமே அந்த நாமத்திலையும் அவருடைய கையை வச்சு எல்லாம் சரி பண்ணி அனுப்பும்போது இன்னும் எனக்கு இங்க இருக்கணும்னு ஆசைதான். ஆனா என்னுடைய டைமிங் ரொம்ப கம்மி. அந்த ஒரு காரணத்துக்காக இப்ப கிளம்பிட்டு இருக்கிறேன். ஆஹ் ஐயா வந்து நான் ஒரு மீட்டிங்ல சந்திச்சேன். ஐயா வந்து எனக்கும் உடம்பு முடியலன்னு சொல்லி ஒரு வாட்டி வந்திருக்காங்க. ஐயா கிட்ட நிறைய மனசு விட்டு பேசிருக்கேன். ரொம்ப ம- இன்னைக்கு வரைக்கும் நான் மூணு மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டு ஐயாக்காக இங்க வந்தன்னும் போது அந்த மூணு மீட்டிங்ல இன்னைக்கு ஃபுல் டேவே நான் எதுவுமே வேணாம்னு முடிவு பண்ணேன். ஆனா மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்காக தான் இப்ப நான் போயிட்டு இருக்கிறேன். ஆனா உங்க எல்லாரையும் பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். ஆனா ஐயா வந்து இவ்வளோ ஒரு, நான் ஐயாவை எப்படி நினைச்சேன்னா, உண்மையா கேட்டீங்கன்னா இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி உக்காந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு மணி நேரம் கூட ஒரு இடத்துல நான் உட்காரவே மாட்டேன். என்னுடைய பயணம் அந்த மாதிரி. ஆனா இன்னைக்கு ஐயா கோவில்ல வந்து இவ்வளவு நேரம் உட்காந்தேன். ஐயாக்கு வார்த்தை எப்படி சொல்ல, ஐயாக்கு வார்த்தையே இல்ல. ஆஹ் ஐயா தெய்வம் தான், நடமாடும் தெய்வம் சொல்லலாம். ஐயா நம்ம எல்லாருக்கும் நடமாடும் தெய்வம் தான் ஐயா, இல்லைங்களா? ஐயா வந்து எல்லா தெய்வமா இங்க இருக்காங்க. அதனால வந்து ஐயாக்கு வார்த்தை இல்ல, ஐயா வார்த்தையே இல்லைங்க ஐயா.
சரி, ரொம்ப நன்றி அத்தை, நன்றி அத்தை, ரொம்ப நன்றி.
நீங்க ஆமாங்க ஐயா, நடமாடும் தெய்வம் தான் ஐயா. நம்ம எல்லாரையும் நோய் தீர்க்கிற ஒரு தெய்வமா வந்து இப்ப வரைக்கும் நோய் தீர்த்துட்டு இருக்காருன்னும் போது பெருமையா இருக்கு எனக்கு. ஆனா அதே சமயம் ஐயா உடம்பும் கேர் எடுத்து பாத்துக்கணுன்றது என்னுடைய பர்சனல் ஒரு இது ஐயா.
நன்றி அத்தை, நன்றி. நல்லா நீ நல்லா எதுக்கு கவலைப்பட மாட்டேன்.
ஆமாங்க ஐயா, ஆமா. இது சீக்கிரம் மிக விரைவில் இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன் ஐயா கோயிலிட்டு எனக்குன்னு ஒரு விஷயம் நடந்தா இந்த ஐயா கோயில் சொந்த ஒரு இடத்துல கண்டிப்பா நடக்கும், வாங்கி தருவேன்.
வாங்கி தருவேன்.
இன்னைக்கு வாக்கு கொடுத்துட்டு போறேன் ஐயா முன்னாடி. கண்டிப்பா என்னுடைய ஒரு இடம் ஒரு இதுல இருக்கு, அது கண்டிப்பா ஐயா மீட்டுக்கு வர அது ஐயா கோயிலா உருவாக்கி கொடுத்துருவேங்க. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்து எல்லாருக்கும் நன்றி.
ஆ
எதுவுமே உங்களோட இருக்கணும்னு ஆசை. ஆனா எல்லாருமே வந்து ஒரு ஒரு இடத்துல வச்சு பார்ப்பாங்க.
ஆ
ஐயாவோட பாசத்துக்கு இன்னைக்கு இங்க இருந்துட்டு போறேன். டைம் பத்தல, திரும்ப உங்களை நைட் நான் சந்திப்பேன், ஆபீஸ் கூப்பிடுவேன், கண்டிப்பா வாங்க.
நான் தான் நன்றி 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 சார், நன்றி சார். வருவேன் வருவேன், எப்ப கூப்பிட்டா வந்துருப்பேன்.
எத்தனை மணி ஆனாலும் நான் உங்களை ஆபீஸ் கூப்பிடுவேன் ஐயா. இந்த மாதிரி என்ன மீட் பண்ணுங்க.
வருவேன் வருவேன் தான் வருவேன் தான் வருவேன். நன்றி சார், நன்றி சார்.
எல்லாரும் போயிட்டு வரேன்.
அதான் அதான் போடலாம். அதான் பரவாயில்ல.
வாங்க.